அண்ணா என்னை வாழ்த்துங்கள் அண்ணா.
தெரியல, அதுக்கு மேல அவள் தான் முடிஞ்சு போச்சு.
வாடா என் தம்பியே.
ஆமா, தம்பி வீடு இருக்கிறாரு.
வாடா என் தம்பியே, பணவாங்கி துண்ண தம்பி, வாடா என் தம்பியே.
இருக்கிறான்
தம்பி இன்று போல் சீரும் சிறப்பாக வாழ சொல்லிவிட்டேன்.
காப்பாத்திக்கிறேன்.
அவன் சொல்ற மாதிரி நீ செய்யற.
உயிரா உயிரா வாழ்க்கை.
தம்பி
தம்பி என்றென்றும் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
வாழ்த்த வேண்டும், வாழ்த்த வேண்டும். அண்ணா.
தம்பி
ஏய்
ஏன் தம்பி என்ன
என்ன கூப்பிடுறா? நீ கூப்பிடு.
தம்பி
அண்ணா
என்ன என்ன கூப்பிடுறான்?
என்ன கூப்பிடுறான்? நீங்க இருவரும் அண்ணன் தம்பியா? உங்கள் பாசத்தை விடு. தம்பி கூப்பிடுறான்.
அண்ணா.
தம்பி
ஏய் என்னடா நினைச்சுக்கிற?
தப்பா நினைக்காத, அவன் என்ன கூப்பிடுறா? நீ
தம்பி
அண்ணா
கூட கூட பேச. ஏய் ஏய் போடா, ஏய் போடா, போடா உள்ள போடா, ஏய் உள்ள போடா.
தம்பியா?
தம்பிய போய் ஓத்தான்ற பாடுன்ற தம்பிய கேட்கறான். என்னடா கை நீட்டி பேசுறீங்க? தம்பி அந்த மாதிரி கேட்கறான்.
எப்பேற்பட்ட வார்த்தை, எப்பேற்பட்ட சமுதாயம் இது?
ஏங்க எங்க வீட்டுல நானும் என் தம்பியும் சண்டை போடுவோம்.
டேய்
ஓத்தா உங்க அம்மா நான் அடிச்சுக்குவோம்.
ஆ
அப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க, டேய் பங்கு பங்களிக்கிறாங்க, நம்மளை மதிக்க மாட்டாங்க, கூத்தாட போறீங்களா, அங்க போய் ஓத்தவங்க அம்மானு கேட்டுக்கிறாங்க.
இங்க வந்து பேசிக்கலாம்.
இங்கேடா.
ஏய் என்னடா என்ன என்னடா இடிக்கோட கை வச்சு நிக்கிற?
தம்பி
அண்ணா
டேய் அண்ணா, என்றும் இல்லாமல் என்று அழைத்த காரணம் என்னவோ?
உன்னை காலி பாட்டில் பொறுக்கோ.
இட்டுமாப்பா, இட்டுமா.
ஆமா, காலி பாட்டில் பொறுக்கோ.
காலி பாட்டில் பொறுக்கணும் வந்துக்கிறோம் நாங்க.
காலி பாட்டு பொறுத்தியா வந்துக்கிறாரு அவரு.
தம்பி இந்த சிவசங்கராபுரி கோட்டையை நானும் நீயும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம்.
அண்ணா, நாமல் இருவரும் இரண்டு சிங்கங்களாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
எந்தவித குறையும் வந்து அமரலாமா இல்ல?
யார் போகிறது
இங்க வந்தாண்டி.
இங்க வா. காலையில நாடகம் முடிஞ்சு போக சொல்ல எனக்கு இதை கொடு எனக்கு.
என்ன விடுறாங்க நாடகம்?
இதுவா உனக்கு எதுக்கு தேவைப்படுது?
ஆமா, எங்க ஆயா கேட்டாங்க ரெட் அடுப்பு போடுறதுக்கு.
தலை ஓடாடாது.
இதுவாடா அடுப்பு போறது?
இதுதான் அடுப்பு வச்சு இந்த பக்கம் ஒரு அடுப்பு இந்த பக்கம் ஒரு அடுப்பு போடுவாங்க.
நவரத்தின பொறிக்கப்பட்ட மணிமுடி.
இதுவா?
இந்த நாட்டை ஆளக்கூடிய மணிமுடி. போடுறா, தள்ள போடுறா.
டேய் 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 டேய்
கையில போடுறாங்க, பிரியாணி போடுவாங்க. திருப்பி போடுறா.
ஏய், இப்படியா போறாங்க?
ஏய் நல்லா போடுறா.
டேய்,
டைம் டைம் ஒரு டைம்.
தம்பி,
நாய் தம்பி, உன்னை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
அவர் சொல்ல போறாரு.
அந்த மாதிரி அவர் சொல்லுவார்.
போட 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 ஒண்ணு போட்டாதான்.
எதற்காக அழைத்தேன் தெரியும்?
எதற்காக அழைத்தீர்கள் அண்ணா?
அடுத்த வாட்டி வர சொல்ல இதை பாதி எடுத்து சொல்லிட்டு அதை அடைக்கணும்.
நான்
இந்த நாட்டிலே நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு ஆட்சி.
சிறப்போடு வாழ்ந்து வருகின்றோம்.
எனக்கோ வயதாகி கொண்டே போகிறது.
உண்மைதான்
அதனால் இந்த நாட்டை உனக்கு மணிமுடி சுட்டலாம் என்று அண்ணன்.
அண்ணா. என்ன வார்த்தை உரைத்து விட்டீர்கள்? நானோ சின்னஞ்சிறியவன். நானோ இந்த அரண்மனை விட்டு வெளியில் போனது கிடையாது. நாட்டை நான் எப்படி ஆள முடியும்? எனக்கு தெரியாது அந்த நாட்டை ஆளுவதற்கு.
அப்படி என்றால் நான் சொல்லும் விவரம் கேட்டால் இந்த நாட்டை மணிமுடி சுட்டலாம்.
அப்படி என்றால் அப்படியா? எப்படி?
அயல் நாட்டு மன்னர்கள் எப்படியெல்லாம் ஆட்சி புரிகிறார்கள் என்று நீ உலக பவனி வர வேண்டும்.
அப்படி என்றால் அப்படியா?
ஹலோ ஹலோ ஐயா, இதோ எங்க எஜமான கேட்டு பாக்குறேன்.
வெளிநாட்டில் உள்ளவர்கள் அனைவரும்
எங்க எஜமான கேட்டு வாங்கி வரேன். சத்தியமா வாங்கிறேன். ஏன் அதுக்கு போய் லோல் போட்டுக்கார? நான் வாங்கிறேன். நீ கடைக்கெல்லாம் போகாத, நான் வாங்கிறேன்.
என்னடா
எங்க ஆயா கீரை கடையத்துக்கு மத்து கேட்டுதே. எங்க ஆயா சட்டிக்கு சரியா இருக்கும்.
எத்தனையோ தேவர்களை அடித்த கதாயுதம்.
ஏய் ஓயா செடி சரியா இருக்குமா?
தெரியல, சைஸ் சரியா இருக்கும். எங்க ஆயா உட்காந்து
உட்காந்து தருவாங்க.
அதனால்
அண்ணா, அப்படி என்றால் வெளிநாட்டில் உள்ளவர்கள் அனைவரும் எப்படி அரசாட்சி செய்கிறார்கள் என்று பார்த்துக் கொண்டு வந்தால்
நீ எப்போது நாடு திரும்புகிறாயோ அப்போது உனக்கு மணிமுடி சூட்டு விழா.
அப்படியாகட்டும். காவல் புறப்படுவோமா?
ஐயா ஐயா, இப்பொழுது திக்கு புறப்பட வேண்டும்.
எங்கேயும் கிடையாதா?
தம்பி உள்ள போனதாங்க.
உலக பவனி வர வேண்டும். எதற்காக?
எதற்காக எப்படி வாழ இதுக்கெல்லாம் காரணம் நீ தான்.
வெளிநாட்டில் உள்ள அனைவரும் எப்படி அரசாட்சி செய்கிறார்கள்?
தம்பிய அந்த நம்ம கோட்டையை விட்டு வெளியே வரவே விடல.
ஏண்டா சின்னம் தெரிய வேண்டாம்.
சரி,
டேய், எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக வளர்த்தவர் எங்கள் அண்ணன்.
அப்ப திரும்ப ஏன்
ஒன்பது சொல்லிட்டு போயா இல்ல
அது தமிழ்ல
டேய்,
போட்டா
சரி விடு போட்டேன். இல்லைங்க, தம் தங்க தம்பிக்கு தந்தையாக தாய்க்கு தாயாக ரெண்டு சேர்ந்து என்ன ஆகுது?
என்னுடைய தம்பி இறக்கும் பொழுது தாயும் கிடையாது தந்தையும் கிடையாது.
பாசம் வேண்டாம் ஐயா, பாசம்.
பிறந்த உடனே தாயை தவணை வாயில போடுச்சு.
ஏய்
தாய் இல்லாமல் வளர்ந்தவன். அதனால் தம்பி, ஆனால் ஒன்று,
அண்ணா, ஆனால் ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தத்தை குறிக்கும்.
இந்த உலகத்தை பவனி வரும் சமயத்திலே பெண்களை பார்த்தால் கண்களாக பாவிக்க வேண்டும்.
சமயத்திலே கண்களாக பாவிக்க வேண்டும்.
இந்த அண்ணன் சொல்லும் வார்த்தையை கடைபிடித்தால்
ஏய், ஏய், ஏய். ஏன்னா ஒத்த தும்பு தும்புற?
அண்ணன் தம்பிக்கு புத்திமதி சொல்லும் போது ஏன் தும்புற?
அது ஒத்த தும்புல.
சுத்தனி குடிச்சிட்டேன், தும்முழு வருது.
சூட தண்ணி குடிச்சாடா தும்புல் வரும்.
சுட தண்ணி குடிச்சாவடா தும்பல் வரும்.
ஏய் தும்புடா, நம்ம தான் தும்புடா, ஒத்த தும்பல் இருக்கக்கூடாதா?
ஒத்த தும்முழு இருக்கக்கூடாதா?
ம், அபசகனம்.
அது எப்படி தானா வருமா? அது
ஏன்னா குச்சி கிச்சி விட்டாட்டு மூக்குல.
எதை விட்டா உனக்க? ஏங்க இந்த பக்கம் கனமாக்குது, இந்த பக்கம் விட்டு ஆடுறேன்.
ம் ம் ம்.
இது உள்ள விடணுமா?
ஆமாம்.
இன்னும் ஒரு தும்பல் தும்பிட்டான்.
ஆ ஆ, நல்லா காலை அகலமாக வைடா.
காலை அகலமா வைக்கிறதுக்கும் மூக்குல விடுறதுக்கும் வித்தியாசம் இல்லை.
ம், இருக்குது, அகலமாயிடா.
என் தம்பி உலக பவனி போவல் வருகிறான்.
ஆ,
புத்திமதி சொல்லும் போது அவசகனமாய் ஒரு தும்பு தும்பிட்டான். இன்னொரு தும்பு தும்பிடு.
ஆ ஆ வந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ
என்னடா இது?
என்னடா இது? வேற வேற என்ன?
ஏங்க என்னங்க என்னங்க பண்றாங்க?
அந்த அந்த வாழை எடுத்து விடு, இந்த வாழை எடுத்து விடு.
ஏன் வாழை உரத்த
ஆ
தும்புறியா? தானா தும்பு வர வைக்கிறியா? ஆ ஆ ஆ
ஆ
ஆ ஆ,
மறுபடியும்
ஏங்க விதி யாரையும் விடாது. என்ன நடக்குமோ நடந்தே தீரும்.
தம்பி,
அதனால இப்போதைக்கு புறப்படுகிறோம் நாங்க நகர்வலம்.
ஆனால் ஒன்று, நான் சொல்லும் வார்த்தையை சிரத்தில் ஏற்றுக்கொள்.
எப்படி அண்ணா?
பெண்களை பார்த்தால் கண்களாக
அப்படியே ஆகட்டும் அண்ணா. அவன் கிடக்குறான் விடுங்க.
தம்பி உடன் சென்று
புறப்படுங்கள்.
ஏய்.
புறப்படு.